Welcome to Kabilan Academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு வேலைவாய்ப்பு செய்தி பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அப்டேட் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேங்களா? அதேமாதிரி Facebook group, Telegram group link description கொடுத்துருக்கு, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வேலைவாய்ப்பு செய்தியில் நம்ம பார்க்க இருப்பது திருப்பூர், ஓகேங்களா? திருப்பூர் டிஸ்ட்ரிக்டினுடைய கோஆப்ரேட்டிவ் மில்க், ஓகேங்களா? அதில் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அட்ரஸ் வந்து பல்லடம் ரோடு, வீரபாண்டி பிரிவு, திருப்பூர். ஒரு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா பதினெட்டாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதனுடைய முழுமையான தகவல் வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி, இதை வந்து யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். எந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? மேனேஜர் போஸ்ட் வந்து ஒரு மூணு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கான சேலரி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? பா ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு டு ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மேனேஜர் ஃபினான்ஸில் ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மேனேஜர் மார்க்கெட்டிங்கில் ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. டெபுட்டி மேனேஜருக்கு ஒரு ரெண்டு போஸ்ட்டு, டெபுட்டி மேனேஜர் டெய்ரி கெமிஸ்ட்டில் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. டெபுட்டி மேனேஜர் சிஸ்டம்ஸில் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் கிரேட் டூ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் வந்து ஒன்று ஒன்பது போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் லேபில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஒரு மூணு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ப்ரைவேட் செக்ரட்டரி ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க சீனியர் கிரேட் த்ரீயில். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட்டில் ஒரு அஞ்சு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபீஸ் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசி, பிசி, எம்பிசி, டிஎன்சி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் ரீஃபண்டபுள், திருப்பி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா. நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு வந்து பார்த்தீங்கன்னா டிடி எடுத்து அனுப்பணும். ஓகேங்களா? ஜெனரல் மேனேஜர், ஓகேங்களா? டிசிசிஎம் எம்பியூ அது மாதிரி கொடுத்துருக்காங்க. டிடிசிஎம்பியூ லிமிடெட் பேயபிள் அட் திருப்பூர், இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். அதாவது டிடி எடுத்து சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவின் மில்க் டாட் காம், ஓகேங்களா, அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகே, இது எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வச்சு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா general manager, Tiruppur district cooperative milk and producer union limited, Veerapandi பிரிவு, பல்லடம் ரோடு, திருப்பூர் ஆறு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறுநூற்றி அஞ்சு அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்பீடு போஸ்ட்டில் வந்து ஒன்லி ஸ்பீடு போஸ்ட்டில் வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவின் மில்க் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த இதுக்கு விருப்பமிக்க ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் வந்து கல்வி தகுதி செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ஓகேங்களா? ஈவினிங் வந்து ஃபைவ் பிஎம் வரைக்கும் நீங்கள் ஸ்பீடு போஸ்ட்டில் மட்டும் தான் அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து முன்னாடியே வந்து வீடியோ பார்க்குறீங்க, மற்ற நாளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இது இருக்கும். இதனால் வந்து ஒரு நபர் வந்து வேலைக்கு போனாலும் நம்மளுக்கு பெருமை தான். ஓகேங்களா? Okay friends, thank you. Distribution of vacancy அதேமாதிரி குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை அடுத்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து போட்டு விட்றேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது KABILAN ACADEMY உங்களுக்கு நன்றி. Bye bye.